ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்ல போகிறேன். இன்றைக்கி சித்தி செல்வி அவர்களோட அந்த வேட்பு மனு ரிஜெக்ஷன் பற்றி பேசின வீடியோவை நான் பார்த்தேன். அதே மாதிரி அந்த பத்மராஜன்றவர் யார், அவரோட வேட்பு மனுவில் என்ன இருக்குது, இவங்களோட வேட்பு மனுவில் என்ன இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயத்த நான் இப்போ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணேன். இது என்ன விஷயன்றதை இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சித்தி செல்வி எப்பேற்பட்ட கேடி அப்படின்றத நீங்கள் இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போது இந்த வீடியோவில் பாருங்கள். சித்தி செல்வி வந்து எல்லோரும் வேட்பாளர்கள் எல்லோரும் என்ன வாங்கியிருக்காங்க, அவங்க அவங்களோட ப்ராப்பர்ட்டி என்னன்னு லிஸ்ட் அவுட் பண்ணணும் இல்லையா? அவங்களோட இதில் என்ன லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்கன்னா, கழுதூர் சர்வே எண் eighteen bar four eighteen bar six B அப்படின்றது வந்து இது வந்து வேளாண்மை நிலம். ஓகே, இது எவ்வளோ ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா one point eight four acre, கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர். ஓகே, இதை வாங்கியிருக்காங்க. இப்போ இதில் என்ன ஆச்சரியம், என்ன ஷாக்கிங் நியூஸ் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஸ்ரீமதி என்னைக்கு இறந்தா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸ்ரீமதி வந்து பன்னிரெண்டாம் தேதி ஜூலை மாதம், அதான் இந்த மாதம் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து மேலே மாடியிலேருந்து விழுந்திருக்கா ராத்திரி பத்தரை மணிக்கு. ஆனால் அவளை ஃபைண்ட் அவுட் பண்ணது என்னமோ பதிமூணாம் தேதி தான். ஸோ அவள் வந்து ஒன்று பன்னெண்டாம் தேதி இறந்துருக்கலாம், இல்லாட்டி பதிமூணாம் தேதி இறந்துருக்கலாம். ஏன்னா நம்ம யாருமே அவள் இறந்ததை பார்க்கல. ஸோ அவள் மாடியிலேருந்து விழுந்தது வந்து பன்னெண்டாம் தேதி ஜூலை பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ பாருங்களேன், இப்போது நான் ஒரு இது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த இதை இந்த one point eight four acres land வந்து அக்ரிகல்ச்சுரல் லேண்டு, வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர் தானே. அந்த லேண்டை வந்து eleven seven two thousand twenty two அன்னைக்கு செல்வி அவர்கள் வாங்கியிருக்காங்க. அதாவது கரெக்டாக ஸ்ரீமதி இறந்த, அதாவது கீழே விழுந்த முதல் நாள் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க இவங்க. ஓகே, அதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஆறு லட்சம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நம்மளுக்கு ஒரிஜினல் வேல்யூ எவ்வளோன்னு தெரியாது. ஸோ உண்மையாகவே அவங்க நாலு லட்சத்துக்கு தான் வாங்கினாங்களா, நாலரை லட்சத்துக்கு தான் வாங்கினான்றதும் தெரியாது. பட் நல்லா பாருங்கள், ஸ்ரீமதி இறந்த முதல் நாள் நம்ம பன்னெண்டாம் தேதியே அசியம் பண்ணிப்போம். இந்த வீடியோக்கு இந்த வீடியோவில் நம்ம பன்னிர பன்னிரெண்டாம் தேதியே ஸ்ரீமதி விழுந்த கொஞ்ச நேரத்தில் இறந்துட்டானே நம்ம அசியம் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், அந்த பொண்ணு இறந்த முதல் நாள் வந்து இந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் லேண்டு வாங்கியிருக்காங்கன்னா பாருங்களேன் செல்வி அவர்கள். ம் அப்போது என்ன நடந்திருக்கு யோசிச்சு பாருங்கள். அந்த பொண்ணு வந்து பன்னெண்டாந்தேதி விழுந்து கிடக்குறா. இந்த அம்மா பதினோராந்தேதி முதல் நாளே வாங்கியிருக்காங்கன்னா எனக்கு உண்மையாகவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஸோ இது உண்மையாகவே பதினோராந்தேதி தான் வாங்கினாங்களா அப்படின்றதும் நமக்கு டவுட்டு. ஸ்ரீமதி இறந்த பின் வாங்கினாரா இல்லை உண்மையாகவே ஸ்ரீமதி இறக்கிறதுக்கு முன்னாடி வாங்கினாரா அப்படின்றதும் நமக்கு இப்போ டவுட் வந்துடுச்சு. அவங்க மேபி சும்மா போட்டிருக்கலாம் பன்னிரெண்டு பதினோராந்தேதின்னு. எப்படி பார்த்தாலும் அந்த பொண்ணு இறக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ தான் வாங்கியிருக்காங்க செல்வி அவர்கள். ஓகே, ஸோ இதுவே சொல்லும் செல்வி அவர்களோட கேரக்டர் என்னென்னு. Because இந்த அம்மா அந்த ஏக்கர் ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் லேண்டு வாங்கின சந்தோஷத்தில் இருந்ததுனால தான் அதனால தான் அந்த பொண்ணு செத்த அன்னைக்கே வந்து ஸ்கூல்கிட்ட வந்து பேரம் பேசியிருக்காங்க, ஒரு கோடி ரெண்டு கோடின்னு சொல்லிட்டு. அடுத்த நாளே பல பல கோடி வேணும்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஜாப் வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு இந்த அம்மா கண்டிஷன் மேலே கண்டிஷன். அதாவது அரசு வந்து இவர்களுக்கு காசு கொடுக்கணுமா, ஸ்கூல் வந்து இவங்களுக்கு பணம் கொடுக்கணுமா, எல்லாருமே இவங்களுக்கு வந்து காசை அள்ளி அள்ளி கொட்டணுமா. இப்போ கூட பாருங்களேன், அந்த பொண்ணு செத்ததுக்கு வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்கு இந்த பொம்பளை. செத்து போன நாளை கொண்டாடுறாங்களாம், புது பெயிண்ட் அடித்து கொண்டாடிட்டுருக்கு இந்த பொம்பளை. ம் அதை கொண்டாடுற விதமாக டொனேஷன் வேறு கேட்குது. என்னமோ புது பெயிண்ட்டு இதை என்னது பொண்ணு செத்துட்டா எல்லோரும் வாங்க, ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, எல்லோரும் வீட்டுக்கு வாங்க, வீ மணிபண்டம் வாங்க அப்படி சொல்லிட்டு கியூஆர் கோடை காமிச்சிட்ருக்கு இந்த பொம்பளை. இந்த பொம்பளையோட மைண்டு ஃபுல்லாக பணத்தில் தான் இருக்குது. உண்மையாகவே ஸ்ரீமதி இந்த இந்த பொம்பளை கிட்ட எப்படி மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டாலோ, அந்த பொண்ணு சாகிறதுக்கு முன்னாடி பணம் கொடுன்னு கேட்ட பொம்பளை இது. ஸ்ரீமதி இறந்த உடனே நிறையா பொலிட்டீஷியன்ஸ் வந்து இந்த அம்மாவை பார்க்க வந்தாங்க இல்லையா? எவ்வளோ பேர் காசு அள்ளி அள்ளி கொடுத்துருப்பாங்க. நம்மளே பார்த்தோம், ஒரு அமைச்சர் வந்து அந்த பொம்பளையோட ப்ளவுஸுக்குள்ளேயே பணத்தை சொருகிறாரு. எல்லா வந்து பார்க்குற எல்லா பொலிட்டீஷியன்ஸும் எல்லா அரசியல்வாதிகளும் வந்து அந்த அம்மா கிட்ட அவ்வளோ காசு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. ம் அதெல்லாம் சேர்த்து வச்சு இந்த இந்த லேண்டு வாங்கினாரா இல்லை உண்மையாகவே நமக்கு தெரியல. இந்த பணம் வந்து எப்படி அவர் லேண்டு வாங்கினார், இன்கம் இல்லைன்றாரு, அது இல்லைன்றாரு. ஆ கரெக்டாக அந்த பொண்ணு செத்ததுக்கு முன்னாடி இல்லை பின்னாடி நமக்கு கன்ஃபார்மாக தெரில. ஏன்னா திராவிடமணி கூட இருக்கிறதுனால ரெஜிஸ்ட்ரேஷனில் கூட ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கலாம் அந்த பொம்பளை. ஏன்னா இந்த பொம்பளையை நம்ப முடியாது. இது வந்து இவளுக்கு இவருக்கு வந்து அரசியல்வாதிகள் பலர் தொடர்பில் இருப்பதால் இந்த பொம்பளை என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணிச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆ ஸ்ரீமதி எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பா இந்த பொம்பளையால். ஆ ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கிட்ட போய் அஞ்சு லட்சம் கொடு ஆறு லட்சம் கே கொடுன்னு கேட்டு வச்சிருக்கு இந்த பொம்பளை. My fees my கடன் சொல்லிட்டு ஸ்ரீமதி எழுதி செத்துருக்கா. ம் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஸ்ரீமதி வந்து அவளை அந்த சத்யசாய் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த ஸ்கூல்லேருந்து பணத்தை இவங்க எடு- வாங்கியிருப்பாங்கன்னு தான் என்னோட கெஸ்ஸு. ஏன்னா அந்த பொண்ணை அங்கேருந்து எடுத்தாங்க. அந்த பொண்ணை பணத்தை வாங்கிட்டு தான் இந்த ஸ்கூலில் சேர்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த பொண்ணு சாக போகிறான்னு முதலே தெரிஞ்சு போச்சு இந்த பொம்பளைக்கு. வீட்டில் இருந்தால் இந்த பொண்ணை தற்கொலை செய்து கொள்வாள்னு செல்விக்கு முதலே தெரிஞ்சிச்சு. அதனால தான் சக்தி ஸ்கூலில் சேர்க்கும் போது ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. சும்மா பஸ்லேயே அனுப்ப வேண்டியதுதானே அந்த பொண்ணை. சரி, ஹாஸ்டல் சேர்க்கறதுனா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கூட ஹாஸ்டலில் சேர்த்துருக்கலாம். அப்படியே ஸ்கூல் ஆரம்பிக்கும் போதே ஹாஸ்டலில் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு மாதம் கழிச்சு கூட அந்த பொண்ணை ஹாஸ்டலில் சேர்க்கலாம். ஆனால் தர தர தரன்னு அந்த பொண்ணை இழுத்துன்னு வந்து ஹாஸ்டலில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிவிட்டு இந்த அம்மா எஸ்கேப்பு. சாந்தி அவர்கள்கிட்ட நான் வந்து இப்போ ஃபீஸ் அங்கே கட்டியிருக்கேன், நீங்கள் அங்கேருந்து வாங்கிக்கோங்கன்ற மாதிரி இந்த பொம்பளை பேசி எவ்வளோ நாக்கா பேசியிருக்கு பாருங்க அந்த பொம்பளை. கன்ஃபார்மாக சொல்கிறேன், சத்யசாய் ஸ்கூல்லேருந்து இந்த பொம்பளை வந்து காசு வாங்கியிருப்பாங்கன்னு தான் நான் எனக்கு தோணுது. இது ஏதோ ஃப்ராடு தனம் பண்ணுறாங்க இவங்க செல்வி அவர்கள். இந்த மாதிரி ஒரு அம்மா இருந்துச்சுன்னா, இப்படி ஒரு சித்தியோ அம்மாவோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த பொண்ணாக இருந்தாலும் செத்து போகும், தற்கொலை செய்து கொள்ளும். எப்போ பார்த்தாலும் பணம், நகை. இந்த அம்மாவோட வேட்பு மனு தாக்கல் படி நூற்றி இருபது கிலோன்னு போட்டிருக்காங்க. ஆனால் சொல்லாத தங்கம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரியாது. நூற்றி இருபது கிலோ தங்கம் இருக்குன்ற மாதிரி, கிராமா நூற்றி இருபது கிராமா நூற்றி இருபது கிலோவோ அந்த தங்கம் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு வந்து ஸ்ரீமதி கிட்ட, ஸ்ரீமதி இறந்த பின் அந்த பொண்ணோட டெட் பாடி வேணும்னு கேட்கல. அந்த பொண்ணோட நீங்கள் அந்த பொண்ணு டெட் பாடி வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா நகையை பற்றி பேச ஆரம்பிச்சிடுச்சு. த தோடு, காது தோடு காணோம், கொடுக்கல, இதை கொடுக்கல, ஜிமிக்கி கொடுக்கல, வளையல் கொடுக்கல, அதை கொலுசு கொடுக்கல, அதை கொடுக்கலன்னு க சொல்லிட்டு உட்காந்துருக்கு இந்த பொம்பளை. ஸோ இந்த பொம்பளை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பணம், நகை மட்டும்தான் இந்த பொம்பளையோட மைண்டில் இருக்குது. செல்வி மாதிரி ஒரு கேவலமான லேடியாக உலகத்திலே பார்க்க முடியாதுன்றது மட்டும் கன்ஃபார்ம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். Registration of property documents or documents sale of property இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ரெஜிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கின நாலு மாதத்துக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு அவங்க அக்ரிமெண்ட் போட்டாங்களோ அந்த டேட்டு தான். ஸோ இப்போ வந்து பதினோராந்தேதி இவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் இருந்ததுன்னா அந்த பதினோராந்தேதி தான் அவங்க அக்ரிமெண்ட்டில் போடுவாங்க. ஆனால் நாலு மாதத்துக்குள்ளே அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண டேட்டுக்கு அவங்க இது பண்ண மாட்டாங்க, சரியா? ஸோ வித்தின் ஃபோர் மந்த்ஸ், நாலு மாதத்துக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும். அப்போனா செல்வி அவர்கள் அந்த பொலிட்டிஷியன்ஸ் கிட்டேருந்து வாங்கின காசெல்லாம் சேர்த்து இந்த ரெண்டு ஏக்கர் லேண்டை வாங்கிட்டு அதை பதினோராந்தேதி வந்து வாங்கினா மாதிரி சேல் டீட்டு வச்சு அவங்க வாங்கியிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து உன் எவ்வளோ தூரம் இந்த யாராவது வெரிஃபை பண்ண முடியும்னா சொல்லுங்கள். ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி படி அந்த சேல் நடந்த நாலு மாதத்துக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் இந்தியாவில் இருக்கிறவங்கன்னா. ஸோ இது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டா இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டோ what ever.
அப்போனா ஸ்ரீமதி இறந்த பின் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க செல்வி அவர்கள். One point eight acre eight acres land. ஆனால் ஸ்ரீமதி இறந்த பின் வாங்கின மாதிரி காமிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் சேல் அக்ரிமெண்ட்டில் வந்துட்டு ஸ்ரீமதி இறப்புக்கு முன்னாடி வாங்கின மாதிரி செல்வி அவர்கள் காமிச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. நம்ம என்னைக்கு அதை ப்ராப்பர்ட்டி வாங்கினோமோ அந்த டேட்டு தான் ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கின டேட்டாக போடுவாங்க. ஓகே, ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டு போட மாட்டாங்க. என்னைக்கு நம்ம வாங்கினோமோ அந்த டேட்டை போடுவாங்க. ஸோ நான் இந்த மாதம் ஒன்றாந்தேதி நான் ஒரு ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் படி வாங்கி அதை வந்து நான் செப்டம்பர் மாதம் ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னா செப்டம்பர் மாதம் ரெஜிஸ்ட்ரேஷன் போட மாட்டாங்க. இந்த மாதம் ஒன்றாந்தேதி ரெஜிஸ்டர் வாங்கினேன்னு சொல்லிட்டு போடுவாங்க. செல்வி அவர்கள் வந்து ஸ்ரீமதி இறந்த பின் ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கியிருப்பாங்கன்னு தான் என்னுடைய கெஸ். ஓகே, ஸோ இப்போது நான் சொன்ன மாதிரி தான் இருக்கும். ஸோ செல்வி அவர்களை ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதி இறந்தது வந்து செல்விக்கு சந்தோஷம்தான், வருத்தமோ துக்கமோ கிடையாது. இப்போ கூட காசு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்க குறிக்கோளே வந்து பணம் தான். உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு பொம்பளையை நான் பார்த்ததே இல்லை.